இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமா மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சரியான நாள் நேரம் எப்பொழுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமா பார்க்க போறோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக விரதங்களிலேயே கடுமையான விரதமாக சொல்லப்படுற மகா கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்வது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி சனிக்கிழமை துவங்கி நவம்பர் ஏழாம் தேதி வியாழக்கிழமை முடிவடையுது. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துல நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை பயன்படுத்தி நம்ம விரத முறைகளை மேற்கொண்டு நம்ம வழிபடுறதுனால நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வருடம் ஐப்பசி பதினாறாம் தேதி சனிக்கிழமை நவம்பர் இரண்டாம் தேதி கந்த சஷ்டி விழா ஆரம்பிக்குது. இதைத் தொடர்ந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை வரை இந்த ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருக்க சிறப்பான நாட்கள். இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்து முடிக்கக்கூடிய சரியான நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் நிறைவு பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் விமர்சையா நடத்தப்படும். இந்த சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் முடிந்தும் கூட விரதத்தை நிறைவு பண்ணலாம். அடுத்ததான் நவம்பர் எட்டாம் தேதி ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை திருக்கல்யாணம் அமோகமாக நடத்தப்படும். முருகப்பெருமானுடைய இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டும் கூட விரதத்தை நிறைவு பண்ணலாம். ஏழு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, எட்டு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்ல ஆறு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, உடல்நிலையை கருத்தில் கொண்டு நம்ம விரத முறைகளை மேற்கொள்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தமிழ் கடவுள் முருகருக்காக நம்ம இருக்கக்கூடிய இந்த கடுமையான விரதத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான மூன்று விரத முறைகள் இருக்கு. முதல் முறை பார்த்தீங்கன்னா மிளகு விரத முறை, இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்த முறை, மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா இளநீர் குடித்து விரதம் மேற்கொள்வது. இந்த மாதிரி கடுமையான விரத முறைகளை மேற்கொண்டு நம்ம விரதங்களை ஆரம்பிக்கலாம். இதிலும் எளிமையான விரதமா சொல்லப்படுற விரதங்கள்ல பாத்தீங்கன்னா பால் மட்டும் உண்டு விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். இல்லைன்னா பால் பழம் உண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு நம்ம விரதத்தை தொடங்கலாம். இந்த மாதிரி அவருடைய தேவைக்கு ஏற்றாற் போல இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இந்த ஐந்து நாட்கள் முடிந்து ஆறாவது நாளான கந்த சஷ்டி அன்று பார்த்தீங்கன்னா பூரண உபவாசம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் முதல் நாளே பார்த்தீங்கன்னா கையில காப்பு கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை ஆரம்பிக்கலாம். மகா கந்த சஷ்டி நாட்கள்ல இந்த விரத முறைகளை நம்ம பின்பற்றதுனால நம்ம கேட்ட வரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து இந்த நாட்கள்ல வழிபடுறதுனால முருகரே வந்து குழந்தையாக பிறப்பார்.
அதனால குழந்தைக்காக வேண்டி விரதம் இருந்து வழிபடுபவர்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி விரதம் இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை மகா கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி ஐப்பசி பதினாறாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பித்து நவம்பர் ஏழாம் தேதி வியாழக்கிழமை ஐப்பசி இருபத்தி ஒன்னாம் தேதி முடிவடையுது. முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் இந்த ஆறு நாட்களும் மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை சூரசம்ஹாரம் நிறைவடைந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு திருக்கல்யாணம் முடிந்து கூட விரதத்தை நிறைவு செய்யலாம். அதனால இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமானுடைய அருள் பெற விரதமிருந்து வழிபட்டு முருகருடைய அருளை பெறுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி விரதம் வழிபடுபவர்களுக்கும் குழந்தைக்காக வேண்டி வழிபடுறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விரத முறைகளை எப்படி பின்பற்றணும், எந்தெந்த நாட்களில் விரத முறைகளை பின்பற்றணும், என்னென்ன முறைகளில் வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற தெளிவான வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.